Let the world hear his word.
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா முதன் முதலில் விண்வெளி வீரர்களை அனுப்பிய போது அந்த வீரர்கள் புவியீர்ப்பு விசை இல்லாத இடங்களில் பால் பாயிண்ட் பேனா செயல்படவில்லை என்று அறிந்தனர். இந்த பிரச்சனையை சரி செய்வதற்காக நாசாவின் விஞ்ஞானிகள் சுமார் பத்து ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்தனர். அதற்காக சுமார் பனிரெண்டு பில்லியன் டாலர் பணம் செலவு செய்ததாக கூறப்படுகிறது. புவியீர்ப்பு விசை இல்லாத இடங்களிலும் தலைகீழாக இருக்கும் போதும் தண்ணீருக்கு அடியிலும் எந்த தளத்திலும் எந்த வெப்பநிலையிலும், அதாவது உறைபனி வெப்பநிலையிலிருந்து முன்னூறு டிகிரி செல்சியஸ் வரை எழுதும்படியான ஒரு பேனாவை கண்டுபிடிப்பதுதான் அந்த ஆராய்ச்சியின் நோக்கம். ரஷ்ய விஞ்ஞானிகளோ விண்வெளியில் எழுதுவதற்கு பென்சிலை பயன்படுத்தி கொண்டனர். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே தேவன் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு மிகவும் எளிமையான வழியை நமக்கு இலவசமாக சிலுவையிலே சம்பாதித்து வைத்திருக்கிறார். ஆனால் மனிதர்களாகிய நாம் அதை விட்டுவிட்டு பல இடங்களை தேடி அலைகிறோம். நிம்மதியை தேடி பாவ விமோச்சனத்தை நாடி லட்சக்கணக்கான பணங்களை செலவு செய்கிறோம். ஆனால் நாம் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படி நாம் அவரிடம் ஜெபித்தாலே போதும், அவர் நமக்கு இலவசமாக விடுதலையை தருகிறார். இதை போலவே இயேசு கிறிஸ்து இலவசமாக நோயிலிருந்தும் விடுதலை தருகிறார். பனிரெண்டு வருடமாக அதிகப்படியான உதிரப்போக்கினால் ஒரு பெண் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள். அவள் நோயிலிருந்து எப்படியாவது தனக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் விற்று மருத்துவத்திற்காக செலவு செய்தும் சற்றாகிலும் அவளுக்கு சுகம் கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவள் கேள்விப்பட்டு அவரிடம் வந்தாள். ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்தது. இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் நான் சுகமாவேன் என்று அவளுக்குள் ஒரு விசுவாசம் வந்தது. அதன்படி அவள் போய் இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே அவளுக்கு உதிரப்போக்கு நின்றது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பாவத்தில் இருந்து ஒரு விடுதலையையும் நோயில் இருந்து ஒரு விடுதலையையும் தேடி மனிதன் எத்தனையோ முயற்சிகளை எடுக்கிறான். ஆனால் மிகவும் சுலபமாக நாம் இருந்த இடத்திலேயே இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் நமக்கு விடுதலை தருகிறார். இந்த விசுவாசம் நமக்கு இருந்தால் இலவசமான பாவ மன்னிப்பும் நோயிலிருந்து விடுதலையும் நிச்சயம் நமக்கும் கிடைக்கும். God bless you. Have a good day.